2023 வெள்ளிக்கிழமைக்கான விடைகள் நம்ம பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் 1, இடமிருந்து வலம். தவறு செய்தவர்கள் கேட்க வேண்டியது என்னது? தவறு செய்தவர்கள் கேட்க வேண்டியது மன்னிப்பு. ம இன் நி இப் பு, மன்னிப்பு. தவறு செய்தவர்கள் கேட்க வேண்டியது மன்னிப்பு. அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 3, உருவத்தை காட்டும் இது. கொஸ்டின் நம்பர் 3, இடமிருந்து வலம். உருவத்தை காட்டும் இது என்னது? கண்ணாடி. க இன் நா டி, உருவத்தை காட்டும் இது கண்ணாடி. அடுத்து கொஸ்டின் நம்பர் 4, பக்தன் இறைவனிடம் கொண்டிருப்பது. கொஸ்டின் நம்பர் 4, கொஸ்டின் நம்பர் 4, பக்தன் இறைவனிடம் கொண்டிருப்பது என்னது? பக்தி. ப இக் தி, பக்தி. அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 6, அங்காடி வேறு சொல். கொஸ்டின் நம்பர் 6, அங்காடி வேறு சொல் என்னது? கடை. க டை, கடை. அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 18, தெனாலிராமன் இப்படிதான் அழைக்கப்பட்டார். கொஸ்டின் நம்பர் 18, தெனாலிராமன் எப்படி அழைக்கப்பட்டார்? விகடகவி என்று அழைக்கப்பட்டார். வி ஹ ட, விகடகவி. க வி, விகடகவி என்று அழைக்கப்பட்டார். அடுத்த கொஸ்டின், வலம் இருந்து இடம் பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் 5, கட்டை விரலை இந்த விரல் என்றும் சொல்லலாம். கொஸ்டின் நம்பர் 5, கட்டை விரலை என்ன விரல் என்றும் சொல்லலாம்? பெருவிரல் என்றும் சொல்லலாம். பெ ரு, பெரு, ரெண்டு எழுத்து இருக்கனால பெரு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 7, ஜன்னல் என்பதன் மாற்றுச் சொல் தூய தமிழில் கலைந்துள்ளது வார்த்தை. கொஸ்டின் நம்பர் 7, ஜன்னல் என்பதன் தூய தமிழ் சொல் என்னது? வார்த்தை கலைந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. சாளரம். சா ல ர இம் சாளரம். சா ல ர இம். வார்த்தை கலைந்துள்ளதுனால திருப்பி போட்டிருக்கு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 8. டேஷ் நாடு என்னும் தோட்டத்திலே பாடல் வரி. கொஸ்டின் நம்பர் 8. என்ன நாடு? நம் நாடு என்னும் தோட்டத்திலே. ந இம் நம். அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 10. வழக்கத்தை விட அதிக கவனம் ஸ்லாஷ் கொடுத்து கடுஞ்சினம்னு கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 10. வழக்கத்தை விட அதிக கவனம் என்னது? கொஸ்டின் நம்பர் 10. தீவிரம். தி வி ர இம் தீவிரம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 11. நெருப்பு. கொஸ்டின் நம்பர் 11 நெருப்பு என்னது? கனல். 3 வார்த்தை. க ந இல் கனல். 3 வார்த்தை. அடுத்து கொஸ்டின் நம்பர் 12. கல்யாண வைபவத்தில் கேட்கும் மேல ஒலி. கொஸ்டின் நம்பர் 12. கல்யாண வைபவத்தில் கேட்கும் மேல ஒலி என்னது? டும் டும். அதனால் இது வந்து 2 வார்த்தை இருக்கனால டும்னு போட்டால் போதும். டு இம் டும். அடுத்து கொஸ்டின் நம்பர் 13. டேஸில் எழுந்ததும் படிப்பு. கொஸ்டின் நம்பர் 13 என்னது? காலையில் எழுந்ததும் படிப்பு. காலை. கா லை காலை. அடுத்த கொஸ்டின் வந்து 14. இதனாலேயே புலியை விரட்டினாள் அன்றைய வீர பெண்மணி. கொஸ்டின் நம்பர் 14. எதனால் விரட்டினாள்? முரம். மு ர இம் முரம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 15. ராமர் காட்டில் இருந்தபோது நாட்டை ஆண்டவன் யார்? கொஸ்டின் நம்பர் 15. ராமர் காட்டில் இருந்தபோது நாட்டை ஆண்டவன் யார்? பரதன். ப ர த இன் பரதன். அடுத்த கொஸ்டின் நம்பர் 16. குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் இந்த சொல் கேளாதவர். கொஸ்டின் நம்பர் 16. குழல் இனிது என்னது? மழலை குழல், மழலை. கொஸ்டின் நம்பர் 16. ம ல லை, மழலை. அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 17. கோடு. கொஸ்டின் நம்பர் 17 கோடு என்னது? வரி. வ ரி, வரி. அடுத்து கொஸ்டின் நம்பர் 23. அங்கவையுடன் சேர்ந்து சொல்லப்படுபவள். கொஸ்டின் நம்பர் 23. அங்கவையுடன் சேர்ந்து சொல்லப்படுபவள் யாரு? சங்கவை. ச இங் க வை, சங்கவை. அடுத்த கொஸ்டின் வந்து மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். கொஸ்டின் நம்பர் 1. அறுவை சிகிச்சைக்கு முன் இதுவர மருந்து கொடுப்பர். கொஸ்டின் நம்பர் 1 மேலிருந்து கீழ். அறுவை சிகிச்சைக்கு என்ன கொடுப்பர்? மயக்கம் வருவதற்கு மருந்து கொடுப்பர். மயக்கம், ம ய இ க இம், மயக்கம். அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 2. புதல்வன் மேலிருந்து கீழ். புதல்வன் இன்னொரு வார்த்தை என்னது? புத்திரன் என்றும் சொல்லலாம். புத்திரன், பு இ தி ர இன், புத்திரன் என்றும் சொல்லலாம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 3. தரையில் விரிப்பது பாய் அல்ல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 3. தரையில் விரிப்பது பாய் தான் தரையில் விரிப்போம். இன்றொன்றும் தரையில் விரிப்பது என்னது? இன்னொரு வார்த்தை கம்பளம். க இம் ப ல இம், கம்பளம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 7. கட்டடப் பணியின் போது மேல் நோக்கி ஏறுவதற்காக கட்டும் மரம். கொஸ்டின் நம்பர் 7. கட்டடம் பணியின் போது மேல் நோக்கி ஏறுவதற்காக கட்டக்கூடியது வந்து என்னது? சாரம். சாரம் கட்டுதல். அடுத்து கொஸ்டின் நம்பர் 9. லீவு தமிழில் டேஸ் முறைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 9 மேலிருந்து கீழ். கொஸ்டின் நம்பர் 9 மேலிருந்து கீழ் என்னது? லீவு, விடு. அங்கே வந்து அதில் வந்து முறைன்னு இருக்குது. இதுவும் கம்ப்ளீட்டு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 4 கீழிருந்து மேல் பார்க்க போகிறோம். அறுபடை வீடுகளில் ஒன்று. கொஸ்டின் நம்பர் 4 கீழிருந்து மேல். ப கனி இருக்கு. என்னது? பழனி. அறுபடை வீடுகளில் ஒன்று பழனி. அடுத்து கொஸ்டின் நம்பர் 10 அடுப்பை பற்ற வைக்க உதவுவது. கொஸ்டின் நம்பர் 10 கீழிருந்து மேல். அடுப்பை பற்ற வைக்க உதவுவது தீப்பெட்டி. தீப்பெட்டி. அடுத்து கொஸ்டின் நம்பர் 13 ஆடு மாடுகளை குறிக்கும் பொதுவான சொல். கொஸ்டின் நம்பர் 13 கீழிருந்து மேல். ஆடு மாடுகளை குறிக்கும் பொதுவான சொல் கால்நடை. அடுத்து கொஸ்டின் நம்பர் 15 இதை கண்டான் விமானம் படைத்தான். கொஸ்டின் நம்பர் 15 கீழிருந்து மேல். எதை கண்டு விமானம் படைத்தான்? பறவையை கண்டு விமானம் படைத்தான். பறவை. அடுத்து கொஸ்டின் நம்பர் 18 சுதந்திரம் கீழிருந்து மேல். கொஸ்டின் நம்பர் 18 சுதந்திரம் என்னது? விடுதலை. விடுதலை. அடுத்து கொஸ்டின் நம்பர் 19 குடியிருப்பு வீடுகள் நிறைந்த இடம் கிராமம் அல்ல. கொஸ்டின் நம்பர் 19 குடியிருப்புகள் நிறைந்த இடம் கிராமம் அல்ல. கிராமம் அல்லன்னா அடுத்து என்னது? டவுன். டவுன். அடுத்து கொஸ்டின் நம்பர் 20 சேது படத்தின் நாயகன். கொஸ்டின் நம்பர் 20 சேது படத்தின் நாயகன் யாரு? விக்ரம். விக்ரம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 21 எதிரி. கொஸ்டின் நம்பர் 21 கீழிருந்து மேல். எதிரி இன்னொரு வார்த்தை வைரி. அடுத்து கொஸ்டின் நம்பர் 22 இது இல்லாத மனிதன் மகிழ்ச்சியாக இருப்பான். கொஸ்டின் நம்பர் 22 இது இல்லாத மனிதன் மகிழ்ச்சியாக இருப்பான். யாரு? கவலை இல்லாத மனிதன் மகிழ்ச்சியாக இருப்பான். அடுத்து கொஸ்டின் நம்பர் 23 தோல் என்றும் சொல்லலாம். கொஸ்டின் நம்பர் 23 தோல் என்றும் சொல்லலாம். என்னது? சருமம். ச ரு ம இம் சருமம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் உள்ள 23 கொஸ்டின்னு, 23 கொஸ்டினையும் மேக்ஸிமம் உள்ள எல்லாத்தையும் ஃபில் பண்ணியாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்.